சஞ்சீவி புல், சஞ்சீவி மூலிகை புல் குஞ்சான் அப்படிங்கிற பெயரும் இதற்கு உண்டு. இந்த மூலிகையோட விசேஷம் என்னென்னா ஆயிரம் வருஷம் ஆனாலும் உயிர்ப்பு தன்மையோட இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். உடம்பு சரியில்லாதவங்களும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வேணுங்கிறவங்களும் வாங்கி யூஸ் பண்ணுற புல் இது. இது நம்மக்கிட்ட லாஸ்ட் டைம் ஒரு ஒன் இயர் பேக் போட்டிருந்தோம். நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. எங்களால் அப்போ வந்து ஸ்டாக் அவுட் பண் ஸ்டாக் அவுட் ஆகிடுது. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சட்டுன்னு வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், ஒரிஜினலாக நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறோம். ஒரு நிமிஷம் இதை தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்துட்டோம்னா இது வந்து அப்படியே உயிர் துடிப்போட இருக்கும். இதுதான் இதோட விசேஷம். உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தா கட்டி அணிஞ்சிக்கிட்டவங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது வந்து வீட்டில் ஒன்றா சேர்ந்து கட்டிட்டு வீட்டில் மகாலட்சுமியோட படமோ கணபதியோட படமோ இல்லை பாதத்துலேயோ வச்சுட்டு இல்லை டெய்லி பூஜையில் ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே வச்சு வழிபடுறது நல்ல பலன் கொடுக்கும். உங்களோட பூஜையும் உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தா கட்டி போட்டுக்க முடியலன்னா அவங்களுக்கு அவங்க படுக்கை அறையில் இதை வைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு கையில் கட்டி கொடுக்குறதோ ரொம்ப இதுவாக ரொம்ப நல்லதாக இருக்கும். இது பாருங்கள், கையில் வச்சோன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு வந்து ரொட்டேஷன் ஆகுது பாருங்கள். இதை நீங்களுமே வாங்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்லேயுமே இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூலிகை உங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்குதுன்னா இங்கே வந்து கமெண்ட் போட்டு எங்கள் வீட்டுக்கிட்டே கிடைக்குது, இது ஒன்றும் ரேர் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மூலிகையோட பலன் உங்கள் கிட்ட நிறைய, அதாவது மூலிகைகள் ஒரே மாதிரி நிறைய இருக்கும். அது சஞ்சீவி மூலிகை தானா அப்படிங்கிறது தான் அங்கே மேட்டர். உங்கள் வீட்டுக்கிட்ட சப்போஸ் இதே ஒரிஜினல் சஞ்சீவி கிடச்சிதுன்னா இங்கே வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போடாமல் உங்கள் வீட்டுக்கிட்ட உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க இல்லை உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு நீங்கள் பலன் பெறுங்க. ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு சஞ்சீவி புல் அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து இதுக்கான டீட்டெயில்ஸை கொடுக்கலாம். இது கையே நான் கொஞ்சம் கூட ஆட்டவே இல்லை. ஆனால் கையில் பாருங்கள் எவ்வளோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு ரொட்டேஷன் ஆகுது அப்படின்னு பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் சஞ்சீவி புல். இது வந்து உடல் கஷ்டம் இது வந்து இருக்காது, கண் திருஷ்டி இருக்காது, பண கஷ்டம் வந்து இருக்கவே இருக்காது, மன கஷ்டம் இருக்கவே இருக்காது. வாங்கி அனைவரும் பயன்பெறுங்கள். நற்பவி நற்பவி நற்பவி. நன்றி, வணக்கம்.